Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ப்ரெக்னென்சி டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம வந்து டெய்லி நிறைய வந்து டயட் டிப்ஸ் அந்த மாதிரி போடுவோம். இதில் வந்து நம்ம ரொம்ப ஸ்பெஷலான உணவு பற்றியும் வந்து நம்ம டிப்ஸ் போடுவோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ரொம்ப சீப்பாக நினைப்போம் சில விஷயங்களை வந்து. இப்போது நான் நிறைய விஷயத்தில் சொல்லியிருக்கேன், நம்ம வீட்டில் இருக்க அஞ்சரை பெட்டியில் இருக்கிற பொருட்களே வந்து நம்ம நிறைய ப்ராப்பராக பயன்படுத்த மாட்டோம். அதை ப்ராப்பராக பயன்படுத்தினாலே நம்ம வந்து சீக்கிரமாக நம்ம உடம்புல உள்ள பிரச்சனைகளை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த வகையில் நம்ம ரொம்ப ரொம்ப சீப்பாக நினைக்கிறது, அதே சமயத்தில் அதை வந்து ரொம்ப பெருசாக நினைக்காம ஈஸியாக கிடைக்கிற ஒரு பொருளை வந்து நம்ம பயன்படுத்தாததுனால நமக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் கிடைக்காம போயிடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பொருளை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணி பண்ணிக்க போகிறேன். இந்த பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது, ரொம்ப சிம்பிளாக எல்லாராலையும் எடுத்துக்கக்கூடியது. ஆனால் யாருமே நம்ம வந்து அதை பெருசாக நினச்சி எடுத்துக்கிறது இல்லை. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபர்டிலிட்டி ஜேர்னி அப்படின்னு வரும்போது அதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் தேவையோ அது எல்லாமே இந்த ஒரே ஒரு பொருளில் இருக்குங்க. அந்த பொருளை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கும் கன்சீவ் ஆகிறதுக்கு தேவையான சத்துக்கள், ஃபர்டிலிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் இந்த ஒரு பொருளில் கிடைக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். நம்ம ஆரோக்கிய உணவில் நம்ம வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ லான்ச் பண்ணி போட்டுகிட்டே இருக்கோம். இந்த மந்த் இன்னும் எக்ஸ்ட்ரா நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சீட்ஸ் பவுடர், அப்புறமா வெயிட் லாஸ் பவுடர், கருஞ்சீரகத்தூள் ஃபார் இர்ரெகுலர் பீரியட்ஸ் அண்டு மற்றவங்க எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உடல் கழிவுகள் நல்லா வெளியேறும், இறப்பை மட்டுமே தள்ளி போடக்கூடிய அளவுக்கு மற்ற எல்லா உடல் பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடியது இந்த கருஞ்சீரக பவுடர். கழிவுகள் நல்லா வெளியாகும். அதுக்கப்புறமா சூப்பரான ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஹெல்த் மிக்ஸ், அதுக்கப்புறம் ஒரு பூங்கார் அரிசி கஞ்சி மிக்ஸ், மாப்பிள்ளை சம்பா கஞ்சி மிக்ஸ், கல்யாண முருங்கை இலை பொடி, திணை பொங்கல் மிக்ஸ். அதாவது திணை பொங்கல் மிக்ஸ்னால் மொத்தமாக எல்லா மில்லட்ஸும் சேர்ந்த இன்ஸ்டன்ட் பொங்கல் மிக்ஸ், இது எல்லாமே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வாங்கிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த பிக்சரில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதில் இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்காகவும் வெயிட் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்காகவுமே சூப்பரான ஒரு காம்போ ஆஃபரும் இன்றைக்கி நம்ம வந்து போட்டிருக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, protein rich health mix and weight loss mix ரெண்டும் சேர்த்து வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஆஃபரில் கம்மி ப்ரைஸில் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸுக்கே நம்ம தரோம்.
ஹெல்த் மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் கேஜி கொடுக்குறோங்க. ஸோ இந்த ஆஃபரை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இது வந்து ஒன்லி ஃபிஃப்டீன் டேஸ், அதாவது பதினஞ்சு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர். இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்ன நாலு வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இப்போ ப்ராடக்ட் எல்லாருமே completely homemade, organic and first quality. So கண்டிப்பாக இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்படிப்பட்ட அந்த ஈஸியான சீப்பான பொருள் என்ன அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அது வேறு ஒன்றுமே இல்லைங்க, பனங்கிழங்கு. இது வந்து நிச்சயமாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கிராமங்கள்லேருந்து சிட்டி வரைக்குமே இப்போ இந்த பனங்கிழங்கு வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது. சூப்பர் மார்க்கெட்டில் கூட இப்போ இது வந்து அவைலபிளாக இருக்குது. ஏன் இந்த பனங்கிழங்கை வந்து நான் இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பனங்கிழங்குல உங்களோட ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது, உங்களோட ஃபெர்டிலிட்டியை பூஸ்டப் பண்ணும், உங்களோட ரீப்ரொடக்டிவ் ஹெல்த், அதாவது இனப்பெருக்க உறுப்புகளை வலுவாக்கும், உங்களோட யுட்ரஸை வந்து நல்ல ஹெல்த்தாக்கும். இது ஆண் பெண் ரெண்டு பேருமே ஈக்குவலாக எடுத்துக்க வேண்டியது. இதில் வந்து கருமுட்டை வளர்ச்சிக்கு தேவையான, கருமுட்டை குவாலிட்டிக்கு தேவையான ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. இது உங்களோட கரு, இன்கேஸ் நீங்கள் வந்து ஓவலேஷனில் க கருத்தரிச்சிருந்தாலும் அந்த கரு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஃபைபர் ரிச், ஸோ உங்களுக்கு வந்து வெயிட் லாஸுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதில் வந்து vitamin B, vitamin C, vitamin E இது எல்லாமே இதில் இருக்கிறதுனால இதில் இல்லாத சத்துக்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஈவன் பெண்களுக்கு தேவையான, இப்போ சில பேருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப அனிமிக்காக இருக்கிறதுனால எனக்கு பீரியட்ஸ் ரெகுலராக வர்றதில்ல, இல்லை அனிமிக்காக இருக்கிறதுனால என்னால் கன்சீவ் ஆக முடியல. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதில் வந்து அயன், பொட்டாசியம், கால்சியம் எல்லாமே இதில் இருக்குது. இதில் இல்லாத சத்துக்களே இல்லைன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி டெய்லி எடுக்கலைன்னா கூட வாரத்தில் ஒரு இரண்டு நாட்களாவது இந்த சீசனில் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா பெரும்பாலும் சொல்லுவாங்க இந்த சீசனல் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சீசனல் வெ வெஜிடபிள்ஸ், அந்த சீசனல் ஸ்நாக்ஸ், அந்தந்த சீசனில் கிடைக்கிற இந்த ஸ்நாக்ஸில் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. அதை வந்து நம்ம கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். ஸோ இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்துலேருந்தே இந்த பனங்கிழங்கு வந்து ரொம்ப அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து இதை கண்டிப்பாக வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை காய வச்சு பவுடர் பண்ணி எடுத்துக்கிறாங்க, அந்தளவுக்கு இது பெனிஃபிட். அதே மாதிரி இப்போல்லாம் பனங்கிழங்குல சேமியா, பனங்கிழங்குல வந்து நூடுல்ஸ் இந்த மாதிரியெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அந்தளவுக்கு இதோட பெனிஃபிட்ஸ் வந்து இப்போ எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த பனங்கிழங்கை நீங்கள் எங்கே பார்த்தாலுமே மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக எவ் என் எவ்வளவோ நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம். ஸோ அதில் ஏதோ ஒன்றா இதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.